ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு சென்ட் டிடிசிபி சைட்டுக்குள்ளே அமைச்ச வீடுங்க. அதாவது ஒன்றே முக்கால் சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. டிடிசிபி சைட்டுக்குள்ளே இருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் பாப்பம்பட்டிங்க. பாப்பம்பட்டியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்க பார்த்த வீடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி குடியிருக்கலாங்க. கீழே ஒரு போர்ஷனுங்க, மேலே ஒரு போர்ஷன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. தார் ரோடு ஃபேஸிங்க, அதாவது சைட்டுக்குள்ளே இருக்கிற தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடுக்கும் இந்த சை வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, நடந்து போகிற தூரம் தாங்க. தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டுக்குமே மின்சார வசதி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக போர் போட்டிருக்காங்க, தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. கீழே ஒரு போர்ஷனுங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம்ங்க. மேலே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், அதுலேயே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. கீழேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வருதுங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வருதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. தனியாக கீழ் போர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா சாவி இல்லைங்க, சாவி கிடைக்கலைங்க. மேல் போர்ஷன் மட்டும்தான் சாவி கிடைச்சதுங்க. அது மட்டும்தான் எடுத்திருக்குங்க. வீடியோ பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மேல் போர்ஷனுங்க. மேலே பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு சின்ன பால்கனி மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் உள்ளே போகிறேங்க. உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெட்ரூம்ங்க. இது டைல்ஸ் எல்லாமே ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. உள்ளே சிங்க் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேல் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா சீட்டுங்க, அதை பால் சீலிங் அடிச்சிருக்காங்க. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் கொடுத்துட்றாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க.
ஃபுல்லாகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா மேல் போர்ஷன். கீழ் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அது கூடயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு சென்டில் அமைஞ்ச வீடுங்க. டிடிசிபி அப்ரூவ் சைட்டுக்குள்ளே இருக்கிற வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதுலேருந்து கூட பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.